సినిమా.
பூண்டு தின்னு.
ఏ పట్టు.
ஹலோ, இரவை வணக்கம். வாங்க லைனுக்கு.
பூண்டு சாப்பிடு. பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
இத்தனை நாள் ஒரு வாரம் நாங்கள் வரல,
బంగారు
கொஞ்சம் வெளியே போயிட்டோம்.
పడి పట్టు.
மழை பேஞ்சிட்டே இருக்கா?
సరే పైన పట్టు. ఇద్దరు పట్టు.
சரி பூரி அம்மா போயிட்டுனேன்.
నా
வாடி தங்கம். ஒரு பூரி இருக்கு, சாப்பிடுவோம்.
పోతాయా?
రాలే.
ఏ ఏమో జ్వరం వచ్చి బిడ్డకి చన్నీళ్ళు పోసి పెట్టి జ్వరం బిడ్డకి.
ఆ అవును, జ్వరం వచ్చేసి దానికి పండుకున్నప్పుడు అట్లా అగ్గి.
సమీర్ రాయుడా?
ఏడ ఏం లేకపోతే అది.
சிட்டி இங்க வா.
సరే.
విడ కరెక్ట్గా కనపడిస్తుందమ్మా నేను.
అప్పుడే నేను పొయ్యోగి పొయ్యోగి లేచి దీంట్లో చూడు.
మందు పోస్తా.
చన్నీళ్ళు పోస్తే మొడంలా.
ఊడమైలే ఉడయమైలే. ఏ సామి, అట్లంతా లేదే, అది అట్లా పండుకుంటే లేదు.
లైన్ పెట్టుకోవాలి మొడంలో.
ஹலோ, வாங்க, இரவே வணக்கம், வாங்க.
పోతురావులా ఇప్పుడు నాకు తీరేను యాభై మూడు.
ஒரு லைக் போட்டு வாங்க.
பி டூ ஃபிஃப்டியா பாரு.
லைவில் ஒருத்தர் வந்திருக்கீங்க.
பி டூ ஃபிஃப்டியா பாரு. ஆஹா, அது இல்லை, இன்னொரு மருந்து இருக்கா பாரு.
முகம் தெரியல. ஹாய் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாங்க. ஒரு லைக் போட்டு வரலாமேப்பா.
இந்தா வந்து நான் பார்த்து சொல்கிறேன்.
ஒரு லைக் போட்டு வரோம். Thank you. Like போட்டிருக்கீங்களா? தேங்க்ஸுப்பா.
பாத்ரூம்.
ஹாய் அக்கா.
ஹாய் தம்பி வாங்க. ஹாய் அக்கான் இருக்கீங்க வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு வாங்களே. இத்தனை பேர் லைவில் இருக்கீங்க,
நல்லா மருந்து மாத்திரை வேற.
ஒரே லைக்கு தான் போட்டிருக்கீங்க.
இது எக்ஸ்பிரி முடிஞ்சிருச்சு. டேட் டேட் முடிஞ்சு போய்.
வாங்க தம்பி. புதுசு கண்ணா.
அது டேட் முடிஞ்சிருச்சு டிசம்பரோட. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்.
ஹாய் ஹாய் வாங்க கண்ணா.
வேற எந்த மருந்து இல்லையா? சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்க வாங்க.
சுத்தமாக பச்சை.
லைக் போட்டாச்சு.
Thank you தேங்க்யூப்பா.
இந்த மருந்து காட்டி வாங்கிட்டு டோலா பர் டூ ஃபிஃப்டி.
இப்போ தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கி மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது.
இல்லை கண்ணா, இப்போ காய்ச்சலுக்குள்ளார வாங்கிட்டு வந்தேன் கண்ணா பாப்பாக்கு. இன்னும் இருக்கும் அதில் பார்க்க சொல்லு.
மருந்து தேடுங்க.
பாப்பா காய்ச்சல், எங்கள் பேத்தி காய்ச்சல் திடீர்னு. இந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுதா, மழை பெஞ்சிட்டே இருக்கா, பாப்பா காய்ச்சல், அதனால் மருந்து ஊற்றிட்டுருக்கோம். Thank you தேங்க்யூப்பா. லைக் போட்டிருக்கீங்க.
కింద ప్లేట్
ஹலோ.
ஹலோ வாங்க. வணக்கம் வாங்க.
தங்கம் அழுவா சாமி.
சாப்பிட்டீங்களா?
புதுசாக இருக்கா?
என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், போன மாதம் தான் வாங்கிட்டு வந்தேன்.
கொடுங்க.
பாருங்கள்.
பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த டைமில்
என்ன சாப்பிட்டீங்க?
சளி மருந்து.
அன்சியடி.
ஹாய், நான் தான் உங்கள் டோல் டக்கர் பேசுகிறேன். ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே ஒரு லைக் போட்டு வாங்க லைவில். அதுதாடா காய்ச்சல் மாத்திரை நான் வாங்கிட்டு வந்தேன்.
கை மூடி பேசுற. இது சத்து மருந்து.
மூணே லைக்கு தான் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க, லைக் போட்டு உள்ளார வாங்க. மழை பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு? சூப்பராக மழை வந்துச்சு. கிளைமேட்டு சேஞ்சு சூப்பராக இருக்குது. எங்கள் ஏரியாலாம் ஜிலு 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 ஜிலுன்னு நல்லா இருக்குது. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சாமி காய்ச்சலே இல்லை, நடிக்காதடா, எந்திரிங்க. வாங்க லைவுக்கு வாங்க. ஏன் வர மாட்டேன்றீங்க? தலைக்கு குளிச்சம்பா, என்ன காயில ஈரமாக இருக்கு. கார்த்திகை மாதம் இல்லைங்களா, எல்லாம் விளக்கேற்றுனாங்க இன்னைக்கு கார்த்திகை ஒன்று. அதனால் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டோம். என்ன பண்ணுறீங்க? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க் போயிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சாப்பிட்டு முடிச்சாச்சா? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. எங்கே எங்கள் முருகனே காணோம்.
டாடி
బయట బయట.
வந்துட்டாரா? இன்னும் வந்து.
மூணு பேர் தான் லைவ்ல இருக்கீங்க.
என் பெட்ரூமுக்கு வந்துட்டேன். ஏன்னா அங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, பிடிக்கிறாங்க, சத்தம் இல்லாமல் இருக்கணும்ப்பா. அதனால தான் ரெண்டே பேர் தான் லைவ்ல வந்திருக்கீங்க. ஆ எங்கே போயிட்டீங்க? மீதி பேர் எல்லாம் எங்கே போயிட்டீங்க? தூங்கிட்டீங்களா? போய் ஒருத்தர் தான் இருக்கீங்க.
பாப்பா காய்ச்சல் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்காது.
இல்லை கண்ணா, போன மாதம் தானே வந்துச்சு காய்ச்சல். நான் காவேரி மெடிக்கல் நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
போன மாசம் கிடையாது.
நாற்பது ரூபாய்க்கு நான் அந்த போன மாதம் தான் வாங்கிட்டு வந்தேன்.
அது காலாண்டு பரீட்சை
பாப்பா காய்ச்சல் மக்களே, பிள்ளைங்களே, பாப்பாவுக்கு பேத்தி காய்ச்சல், அதனால் வந்து மருந்து ஊற்றுறாங்க, மருந்து ஊற்றிட்டு இருக்காங்க பாப்பாக்கு. காலையில் பச்சை தண்ணியே ஊற்றிட்டா, சாயங்காலம் கார்த்திகை ஒன்றுன்ட்டு. அதனால் வந்து இப்போ காய்ச்சல் வந்துருச்சு குழந்தைக்கு. இப்போ வந்து மருந்து போடுறா, மருந்து ஊற்றுறா.
ஏய்
வர வேண்டியதுதானே லைவில், ஏன் வரமாட்டேன்றீங்க? ஆ ஹாய் ஹாய் நீங்கள் ஹாய் ஹாய்ன்னா வர வேண்டியது தானே.
ஏமா ஜெருக்குமா விட்டு மாத்தாடக்கூடாது, ஒழுங்கா மாத்தாடி இந்த மாதிரி.
வாங்கப்பா லைவில் வாங்கப்பா, ஏப்பா வர மாட்டேன்றீங்க? லைக் போட்டு வாங்கப்பா தம்பிங்களே. என்ன சாப்பிட்டீங்க? என்ன செஞ்சீங்க? உங்கள் ஒர்க் போனீங்களே, பரவாயில்லையா? ஜாலியாக இருந்துச்சா?
ஹாய் ஹாய், வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. ஒரு லைக் போட்டு வாங்களே. நான் பாவம் இல்லையா? அம்மா அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். நான் பாவம் இல்லைங்களா? முடியெல்லாம் கொட்டுது பிள்ளைங்களே. முடி ரொம்ப முடி கொட்டுது கண்ணா. தலைமுடி கொட்டிட்டு இருக்குது. வரீங்க போறீங்க, வரீங்க போறீங்க. ஆ லைவுக்குள்ளார இருக்கிறீங்க, வரீங்க போறீங்க, வரீங்க போறீங்க. தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், மனிதன் போலே அசைஞ்சு ஆடுது தீபமே. காலங்காலமா காதல் கவிதை பாடமே.
நடக்கிற தாயங்கி.
நியூஸ் மாதிரியே பார்த்தாங்க.
ரெண்டே பேர் தான் இருக்கீங்க மக்களே. ரெண்டே பேர் தான் வந்திருக்கீங்க. டக்கு டக்கு டக்குன்னு வந்தீங்க. இப்போ ரெண்டே பேர் தான் வந்திருக்கீங்க. யாரும் வரலை லைவில். ஏன் தூக்கம் வந்துடுச்சோ உங்களுக்கு? தூங்க போகிறீங்களா கண்ணா? ம் சரி தூங்குங்க. நான் எடுத்துகிட்டு போய் எங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்தா அவள் ஆஃப் பண்ணி வச்சிருவா. அப்புறம் ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் போட்டு வாங்களேன். லைக் போட்டுட்டு வாங்கள். இல்லை, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, லைக் போட்டு வாங்க வரவங்களே. என் பிள்ளைங்களா இருக்கலாம். ஆ thank you. யார்? முருகா, முருகா வந்து விட்டியா? நாங்கள் ஃபோன் பண்ணோம், ஃபோன் எடுக்கல தம்பி நீயே. ஹாய், வாங்க வாங்க, அம்மா வந்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு தான் லைட் லைவ் போட்டேன். ஒரு வாரமாக போடலையா, போடு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை லைவ் போட சொல்லிட்டேன். இப்போ அக்கா தான் போட்டு கொடுத்தாங்க லைவ். எனக்கு போட தெரியாது இல்லையா, போட்டு கொடுத்தாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கேன். முருகா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஏன் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்கல தம்பி? அக்கா உங்களை டவுட் கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் எடுக்கல. என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் ஒய்ஃபு பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? தூங்கிட்டாங்களா? என்ன ஹாய் வணக்கம் போட்டிருக்கீங்க? என்ன வணக்கம்னு போட்டிருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க.
இரு, அக்கா கிட்ட தரேன். அக்கா முருகன்.
எல்லாரும் படுத்து அரை மணி நேரம் ஆகுது. ஓகே, எல்லாம் தூங்கிட்டாங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி, பூரிங்கண்ணா, சாதம். எல்லாரும் தூங்கிட்டாங்களா உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் யாரும் இன்னும் தூங்கலை. என் குட்டி பாப்பாவுக்கு வர ஃபீவர் அடிக்குது. தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ சாப்பாடு ஊட்டலான்னு தூக்குனா பார்த்தா காய்ச்சல் கொதிக்குது.
டிகிரி காய்ச்சல் இது கொஞ்சம் டெம்பரேச்சர் இப்போ போட்டு டக்குன்னு வந்த உடனே போய் எடுத்துட்டு வர சொல்லு.
அம்மா டெம்பரேச்சர் கொண்டு வா பாப்பாவுக்கு செக் பண்ண. ம் பாப்பாவோட டாக்டர் செட்டில் டெம்பரேச்சர் எடுத்துட்டு வா போ.
எங்க சார் வச்சிருக்க? அப்போ வ- காய்ச்சல்னு உடனே டெம்பரேச்சர் வைக்கணும்.
ம் சரி சரி, அழுவாத அழுவாத. சரி, நம்ம இங்கே பேசலாம் பேசலாம். எடு சாமி.
Orange
சரி, நான் எடுத்துக்கலாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழை வர அதிகமாக வந்துட்டு இருக்கு பார்த்து. எங்கள் பாப்பாவை நாங்கள் உள்ளே தான் வச்சிருந்தோம் வீட்டுக்குள்ளே. ஆனால் அவங்களுக்கு திடீர்னு ஃபீவரு. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க.
நீ தொலை சுடு தண்ணி கொஞ்சம் கொடு.
அம்மா அம்மா சன் தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி குடிசாமி பாப்பாக்கு.
బాక్స్లో ఉంది தானே தெரியும். బాక్స్లో ఇది ఉంది కలర్ అది.
இல்லை, ஐயோ, உங்கள் பாக்ஸ் வந்து தான் எடுத்தது.
ரொம்ப செல்லம் கொஞ்சம் என்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனீங்களா? இல்லைண்ணா, கூட்டிகிட்டு போகல. ஸோ மருந்து இப்போ கொடுத்து பார்க்கலாம். அப்படியே ஃபீவர் இருந்துச்சுன்னா காலையில் கூட்டிகிட்டு போகலான்னு. ஏன்னா இப்போ தான் ஃபீவர் அடிக்குது அவங்களுக்கு.
అమ్మ మామ స్కూల్ది రాయేసి ఇంటికి వస్తా అని చెప్తేమ్మా జ్వరం తానా మామ అమ్మ చెప్తున్నా మేము కట్టుకున్నామ్మ.
அம்மா நூத்தி ரெண்டு உள்ளதுமா.
మేము పచ్చి colour red colour ఉండే.
One nought one degree fever இருக்குது தங்கம் உங்களுக்கு. ஐயையோ. ஸோ யாரையுமே லைவ்ல காணோம், என்னாச்சு? எல்லாருமே தூங்க போயிட்டீங்களா?
డాడీ.
మంటుండే.
Hundred point six degree fever.
ఇదే పోయాల్సిందమ్మా.
చెప్తే వింటారా? ఉడుకు నీళ్ళు ఉడుకు నీళ్ళు ఉండు తాగేసి ఉడుకు నీళ్ళు తాగి.
உங்களுக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கா? காலையில் எவ்வளவு நேரத்துக்கு போயிட்டு ஈவினிங் எவ்வளவு நேரத்துக்கு வரீங்க? ஸோ ஒர்க் இப்போ கொஞ்சம் அதிகம் தான்ண்ணா. அதனால தான் நான் லைவுக்கே வரல. அங்கேருந்து வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுது. நைட்டு எயிட் ஓ கிளாக் ஆகிடுதுங்கண்ணா எனக்கு அங்கே ஆஃபீஸ் விடுறதே. நான் இங்கே வீட்டுக்கு வந்து ரீச் ஆகுறது எயிட் தேர்ட்டி ஆகிடுது.
அன்சிகா.
காலையில் எவ்வளவு நேரத்துக்கு போயிட்டு ஈவினிங் எவ்வளோ நேரத்துக்கு வருவீங்க? காலையில் டென் ஓ கிளாக்னா ஈவினிங் வந்து எயிட் ஓ கிளாக். ஸோ இப்போ ஒரு இந்த வீக் ஃபுல்லாமே வந்து ஒரு ஈவெண்ட் ப்ரோக்ராம் நடந்துச்சு. ஸோ அதுக்கு சீக்கிரமாக போயிட்டு லேட்டாக வர மாதிரியும், அப்புறம் ரெட் டே ப்ரோக்ராம் நேற்று நடந்தது. ஸோ அதுக்கு காலையில் சீக்கிரம் போயிட்டு நைட்டு லேட்டாக வந்தது. அதனால் டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. மழை வேறு அதிகமாக இருக்குது. ஸோ குட்டீஸுங்களுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு. அதனால தான் என்னால் லைவுக்கு வர முடியல. ஸோ உங்கள் யார்கிட்டையும் பேச முடியல.
இன்னொரு பாக்கெட் போடுறோம்.
மெதுவாக குடி சாமி, இன்னும் கொஞ்சம் குடி, மருந்து குடிக்கணும்.
அம்மா, இன்னொரு பாக்கெட். நான் போகிறேன் அம்மா.
யாரையுமே லைவ்ல காணோம்.
அம்மா கிட்ட.
முருகண்ணா, ஏதோ பாக்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, என்னது அது? நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கவே இல்லைண்ணா.
குடி சாமி,
ம்ஹும்.
மெதுவாக குடி. என்ன பாக்ஸ் இது முருகன்னா? எனக்கு தெரியலையே. ஏதோ ஸ்மைலி பொம்மை போட்டிருக்கீங்க.
அம்மா அம்மா முருகன் ஃபோனில் வராங்க.
ஃபோன் சைலண்ட்டில் இருக்கு. ஃபோன் சைலண்ட்டில் இருக்கா? ஓகே ஓகே அண்ணா. சரி, என்ன பாக்ஸ் அது? பாக்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க. ஃபோனை எடுத்து பார்க்குறதுக்குள்ளே லைவ்ல இருக்கீங்க. ஓகே ஓகே சரி, டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே தூங்கிடுவாங்க. சரி சீக்கிரம் பேசி நம்மளும் தூங்கலான்னு சொல்லிட்டு தானே இன்னைக்கு சீக்கிரமாக போட்டது, ஒன்றும் இல்லை.
ஃபோன் பண்ணுது.
என்ன பாக்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க? அது என்னது அது குட்டி குட்டி பாக்ஸு?
அம்மா பாக்ஸில் ஏதோ ஸ்மைலி பொம்மை இருக்காமா.
ம், காய்ச்சல் வேறு அடிக்குது.
தூக்கி விடுங்க.
அன்சிகா அன்சிகா டியூஷன்
சும்மா நினச்சிருக்கீங்க. ஓகே ஓகே அண்ணா.
என்னமோ எடு.
சரிங்கண்ணா, லைவ் முடிச்சுட்டு அண்ணா முருகண்ணா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், ஒரு டவுட் கேட்கணும். சரிங்களா? மொபைல் அட்டன் பண்ணுங்க, சைலண்ட்லேருந்து வெளியில் எடுத்துருங்க.
அம்மா கிட்ட எதுவும் சொல்றீங்க?
சரி, நாளைக்கு நம்ம லைவில் மீட் பண்ணலாம். ஏன்னா இப்போது டைம் ஆயிடுச்சு. ரெண்டாவது என் பாப்பாவுக்கு வேறு ஃபீவர் அடிக்குது, அழுவுது பாப்பா. ஸோ நாளைக்கு உங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் நான் பேசுகிறேன். குட் நைட், பாய். எல்லோரும் சாப்பிட்டு நல்லா தூங்குங்க, சேஃபாக இருங்க. மழை அதிகமாக இருக்குது, கிளைமேட் சரியில்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சேஃபாக இருங்க.
ஊர். அம்மா ஃபோன் பண்ணி பேசுனாங்க. உங்களுக்கு சொந்த ஊர் கோடுபட்டியா? அண்ணா, என்னுடைய சொந்த ஊர் கிடையாது. எங்கள் அம்மா பாட்டி தாத்தா வாழ்ந்த ஊர், அம்மா பிறந்த ஊர்லாம் அந்த ஊர் தான். அப்புறம் வந்து நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் உங்கள் ஒய்ஃப் ஊரே தான். நீங்கள் அந்த ஊர் தானா? நான் அந்த ஊர் இல்லைண்ணா. நான் வந்து பெண்ணாகரம், தருமபுரி டிஸ்ட்ரிக். எங்கே சாமி போகிற?
அம்மா, நான் அப்பா கிட்ட போறேம்மா.
மருந்து குடிச்சிட்டு போகலாம் இரு சாமி. சரிங்கண்ணா, எல்லாத்துக்குமே bye, good night, good night. அண்ணத்தே தான் ஜாஸ்தி.